Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
செமையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
Very good movie, very good.
படம் எப்படி இருக்கு?
Theatre must must watch.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி?
ரொம்ப நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. செமையா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்துச்சு?
ஃபைட் சீன் நல்லா இருந்தது. ஆகும்போது டோட்டல் படமே நல்லா தான் இருக்கு.
சூர்யா சார் கம்பேக் தானா?
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, உங்களுக்கு?
ஃப்ளோ நல்லா இருந்துச்சு, ஒரு டெஸ்டினி மூவி மாதிரி நல்லா இருந்துச்சு.
சூர்யா சார் கங்குவாக்கு அப்புறம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய நெகட்டிவ் டாக்ஸ்லாம் வந்துருச்சு. இதுல ஒரு கம்பேக் மாதிரி இல்ல, சாட்டிஸ்ஃபைட்?
ஆக்சுவலா கங்குவாவே நல்லா தான் இருந்தது.
அதே இதே தான் மீடியால போட்டு போட்டே தான் வந்து சொதப்பிட்டீங்க. அது நல்லா தான் இருந்தது. அவரோட எஃபோர்ட் எவ்வளவோ நல்லா இருந்தது. இதுல போட்ட எஃபோர்ட்டை விட அதுல நிறையவே எஃபோர்ட் போட்டிருப்பாரு. ஆனா அது ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அது கொடுத்தா அந்த பில்டப் அதனால ஓடலையான்னு தெரியல. அதனால தான் இதுல கார்த்திக் ராஜ் எல்லாத்தையும் போய் பொத்தி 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 வச்சு கடைசியா போட்டு ஒரு போட்டு இது பண்ணியிருக்காரு. உண்மையா லிட்டரலி நல்லா இருக்கு. மீடியா வந்து எது சொல்றது, சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. சப்போர்ட் பண்ணும்போது இந்த படம்லாம் பயங்கரமா கங்கோலாம் ஓடி இருக்க வேண்டியது. இப்ப பாட்டு எடுக்கிறதுக்கு நான் மார்னிங் வரும்போது ஸ்டுடியோக்கு ஞானவேல் ராஜா இருந்தார். அவர் கூட போட்டோ எடுத்துட்டு தயவு செஞ்சு பாட்டு எடுக்க அதுவாது எடுங்க, எங்க ஃபர்ஸ்டே நல்லா ஓட்டுனீங்க அப்படின்ற மாதிரி எங்க ஃபேன்ஸ் சொல்லிட்டு போறாரு அவரு. ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அது பிறகு வந்தபோது போட்டோ எடுத்தா அவர் கூட அவர் கூட போட்டோ எடுத்து அவர்கிட்ட கேட்டா அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு அவரு.
அந்த சூர்யா நான் உங்ககிட்ட கேக்குறேன், சூர்யா படம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இதோ பாருங்க. ஸ்டு-
ஏன்னா சூர்யா சாருக்கு நிறைய நெகட்டிவ் வந்துகிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும்.
ப்ரோ எப்பவுமே நல்லா இருந்தா ஆப்போசிட்ல வந்து ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க ப்ரோ. நம்ம வந்து நல்லவனா இருக்கணும், இவன் என்னத்த பெருசா நல்லது செஞ்சிருவான்னு ஆயிரம் பேர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அது இறங்கி செய்யும் போது தான் ப்ரோ தெரியும். அவங்க செஞ்சுட்டு நல்ல பேர் வந்து பின்னாடி அவங்க பாட்டுல சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. அவர் என்னதான் படம் நடிச்சாலும் பின்னாடி வந்து அவருக்குன்ற ஒரு பேஸ் வந்து இருந்துட்டே தான் இருக்கு. அகரம்னு ஒரு ஃபவுண்டேஷனை வச்சு அவர் எங்கேயோ வளர்ந்து போயிட்டே தான் இருக்காரு. இது ஃபேன்ஸை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக தான் இந்த ஷோ. அதுலயே இந்த பாருங்க, ஸ்மோக்கிங் சீன் ஸ்மோக்கிங் சீன் இந்த ஒரு படத்துல தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணியிருக்கேன். பண்ணும்போது அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் அவ்வளோ ஃபேன்ஸ் கிட்ட வந்து சாரி சொல்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும், நான் பண்ணவே தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி தொட்டுட்டா விட முடியாது ஸ்மோக்கிங்கை. ஸோ தொட்டுறாதீங்க, ஒன் ஹவரா என்ஜாய் பண்ணுங்க.
மூவியா பாருங்க
ப்ரோ. இது கம்பேக்னு கிடையாது ப்ரோ. அவர் எப்பவுமே ஃபீல்டுல வெயிட்டா தான் ப்ரோ இருக்காரு. என்ன நீங்க சொல்ற மாதிரி ஹிட் பயங்கர ஹிட்டுக்கு போறாங்களா?
ஸ்டோரி வேற
ப்ரோ. இப்போ நான் என்னன்னா, சூர்யா சார் படம் ரிலீஸ் ஆகுதுனால எப்பயுமே சோசியல் மீடியால ஒரு கமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆம்.
நாலு பேர் மட்டும் தான் அவருக்கு ஃபேன், நாலு பேர் கொண்ட ஃபேன். நீங்க பாத்திருப்பீங்க.
ஆ, பாத்து- ப்ரோ?
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாலு பேர் உண்மையா இருக்காங்க ப்ரோ, அது போதுமே ப்ரோ. ஃபேக்கா அந்த ப- நூறு பேர் வந்து அந்த ஒரு நாள் கொண்டாடிட்டு ரோட்ல நின்று சண்டை போட்டுட்டு பஸ் வந்து கீழே வந்துட்டு அந்த மாதிரி ஆக்ஷன்ல எதுவுமே கிடையாது. எல்லாமே பியூரா இருக்காங்களே, வராங்க, ஜென்யூனா கொண்டாடுறாங்க, என்ஜாய் பண்றாங்க, போறாங்க, அவ்வளவுதான். இப்போ எனக்கு முடிஞ்சிச்சா, எனக்கு ஒன் தேர்ட்டிக்கு நான் போய் ஆஃபீஸ் அங்க போகும்போது இந்த கெட்டப்ல போக மாட்டேன், ஷர்ட்டை மாத்திட்டு நல்லவனா தான் போனேன், அவ்வளவுதான். இங்க வரும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். நம்ம பார்க்க வரும்போது அதே மாதிரி தான் இந்த ஸ்க்ரீன்ல த்ரீ ஹவர்ஸ் அவர் என்ஜாய் பண்ணுமா, அதோட முடிஞ்சிச்சு. அதை தாண்டி அவர் வெளியே வரும்போது எவ்வளவு நல்லவன்றதை பார்க்குறோம்.
அதை பார்த்து நம்ம கத்துக்கிட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டா போதும்.
நல்லவரா இருக்கறனால தான் தேவையில்லாத நெகட்டிவிட்டி ஒரு ஹேட்ரட் வருதுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ. நல்லவனா இல்லாம நீங்க பாட்டுல எதுவுமே எதுக்குமே நீங்க எதுக்குமே நீங்க தலை இல்லைன்னு வைங்களேன், நீங்க வந்து உங்களை பத்தி ஒண்ணுமே தெரியாது. நீங்க நல்லா செய்றீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட் யாராவது ஒருத்தர் வந்து உங்களை வந்து ஹர்ட் பண்ணுவாங்க. நீங்க ஹர்ட் பண்ணும்போது அந்த இடத்துல நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றது தான் பயங்கரமான போர்ட்ரேட் ஆகும். அவர் அந்த இடத்துல சிரிச்சிட்டு போயிட்டாருன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. யாராவது ஒருத்தர் மைக்கை பிடிச்சி தள்ளிட்டாரு, அவ்வளவுதான், அவரது பெரிய சென்சேஷனா ஹிட் ஆகும். அந்த சென்சேஷனுக்கு பிடிக்கிறாங்க, அது எங்கெங்கேயோ போகுது. லைக் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து விடுங்க. இந்த மூவிக்கு வந்தும் பயங்கரமா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம், சந்தோஷமா போனோம். அடுத்து அடுத்து நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்குறோம், என்ஜாய் பண்ணலாம்.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பர் ப்ரோ.
ஓகே, உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு. சூர்யா ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
ப்ரோ ஸ்ரேயா ப்ரோ சூப்பரா இருக்கு.
ஆ ஓகே.
கார்த்திக் சுப்புராஜ் படம் கரெக்டா அவர் பண்ணிருக்காரு. அவர் ஸ்டைல்ல நல்லா பண்ணிருக்காரு.
ஓகே, அந்த ஸ்ரேயா மேம் அந்த அந்த டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, பாட்டு நல்லா இருந்துச்சு.
அப்படியா? ஓகே ஓகே பிரதர், படம் எப்படி இருந்துச்சு?
அருமை.
என்ன பிடிச்சிருக்கு?
இப்போ வந்து சூர்யா ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட். இத இந்த படம் அளவுக்கு எதுவுமே வராது. சூர்யா சார் படம் சூப்பரா இருக்கு.
ஓகே, இதுக்கப்புறம் சூர்யா சார் அந்த பேக் டு ஃபார்ம் வந்துட்டாப்லையா?
கண்டிப்பா ப்ரோ, செம்ம படம் ப்ரோ. கண்டிப்பா எல்லாமே போய் பார்க்கணும். ஆக்ஷன் வேணுமா, லவ் வேணுமா, லாஃப்டர் எல்லாமே இருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் ப்ரோ திரும்பி செஞ்சுட்டாரு. அவர் எப்படிதான் படம் எப்படி இருக்கிறான்னு தெரியல, எல்லாமே ஹிட் கொடுக்குறாரு.
ஓகே thank you. படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல?
படம் சூப்பரா இருந்துச்சு. மொத்தமா படம் படமே எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஓகே, ஏன்னா இந்த படத்துல வந்து நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குன்னாப்ல, அதெல்லாம் சூர்யா சார் செட் ஆயிருக்கா?
ஆ செம்மையா இருக்கு. நம்ம ஏழாம் அறிவுல பார்த்த மாதிரி நல்லா ப்ரூஸ்லி மாதிரி சண்டை போடுறாரு.
ஓகே, ஏன்னா கங்குவாக்கு அப்புறம் சூர்யா சார் மேல நிறைய நெகட்டிவ் டாக்லாம் இருந்துச்சு. இந்த படம் வந்து அதுக்கு ஒரு கம்பேக்கா இருக்குமா?
கம்பேக் தான், கம்பேக் தான், கம்பேக்.
இனி அதை பத்தி பேச மாட்டாங்க. இந்த படம்
இந்த படம் ஒர்த்து தான்.
ஓகே,
நல்லா பா- எல்லாருமே பார்க்கலாம்.
நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டிருக்காரு, நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டிருக்காரு. நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அதே மாதிரி பாட்டு எல்லாமே பயங்கரமா இருந்துச்சு.
Good combination bro. எல்லா எல்லாத்தோட காம்பினேஷனும் பர்ஃபெக்டா செட் ஆயிருக்கு. ஆக்ஷன்ல இருந்து லவ்ல இருந்து எல்லாமே பர்ஃபெக்டா உட்காந்துருக்கு படம். சூப்பரா இருக்கு படம்.
ஓகே, ஸ்ரேயா அவங்களோட அந்த டான்ஸ் பத்தி நான்
ஓகே, சூர்யா சார் ஃபைட் செம்மையா இருக்கு எல்லாமே.
ஓகே,
ஃபைட் எல்லாமே சூப்பரா இருக்கு. As usual Karthik Subbaraj movie மாதிரி தான் இருக்கு.
எல்லாமே செமையா இருக்கு. கிளைமேக்ஸ் அப்படியே கார்த்திக் சுப்புராஜ் சிக்னேச்சர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி.
ஓகே, படம் சூப்பரா இருக்கு, எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
படம் சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஓகே, thank you.
பாருங்க.
ஃபைட் சீன்லாம் செம்மையா இருக்கு ப்ரோ. நல்ல நல்ல கம்பேக் கொடுத்தாரு சூர்யா. சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே நல்லா பார்க்க செம்ம அல்டிமேட்டா இருக்கு ப்ரோ படம் வந்து. எல்லாரும் போய் பாருங்க, ஒன் டைம் பார்க்கலாம். நல்லா செம்மையா இருக்கு படம் வந்து, எல்லாம் பாருங்க, அவ்வளவுதான்.
ஓகே தலைவர், அந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா சொல்லிட்டு போனாங்க, அதெல்லாம் சூர்யா சார் செட் ஆயிருக்கா?
எல்லாம் செம்மையா செட் ப்ரோ. அஜித் விஜய் எல்லாம் விடுங்க ப்ரோ, சூர்யா சார் தான் செம்மையா. நீங்க வந்து உண்மையா வந்து கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா படம் வேற மாதிரி இருக்கும். நீங்க போய் ஒன் டைம் பாருங்க, செம்மையா இருக்கு ப்ரோ.
படம் எப்படி இருந்துச்சு?
ஆ டெக்னிக்கலி நல்ல படம்.
ஓகே, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல உங்களுக்கு?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
ஓகே, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்துச்சு?
சூர்யா.
சரி, ஆ, ஓகே, படம் எப்படி இருந்துச்சு?
படம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கார்த்திக் சுப்புராஜ் வந்து எஸ் யூஷுவல் அந்த சூர்யா சார் படம் கிடையாது, கார்த்திக் சுப்புராஜோட படம் தான். கார்த்திக் சுப்புராஜ் வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி லைன் வந்து ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தோட மெயின் ஹீரோ பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் தான். Yes. படம் ஆரம்பிச்சிலேருந்து எண்டிங் வரைக்கும் சந்தோஷ் நாராயணோட மியூசிக் வந்து வேற லெவலில் இருந்தது. பிரித்து எடுத்துட்டாங்க. மியூசிக்லாம் சூப்பராக இருந்தது.
ஏன்னா சூர்யா சார் மேல ஒரு நெகட்டிவ் உண்டு, கங்குவாக்கு அப்புறம் அவ்வளவுதான் ஃபீல்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இதுல கம்பா கொடுத்துட்டாப்லையா?
கம்ப அதான் ஆக்டிங் வைஸ் ரொம்ப மிகப்பெரிய கம்பேக். சூர்யா சார் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் நான் பார்த்ததே இல்லை. சூர்யா சார் வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவர் வந்து கெட்டப்ஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சூர்யா சார் வந்து எங்கேயுமே வந்து நடிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே ரியலிஸ்டிக்காக வந்து சூப்பராக இருந்தது. சூர்யா சார் வந்து இதில் வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆக்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆக்டிங்கில் மிகப்பெரிய கம்பேக். இந்த படத்தில் வந்து மெயினான ஹீரோ வந்து சந்தோஷ் நாராயணன் தான். மியூசிக் சூப்பராக இருந்தது.
ஓகே ஓகே
பவர் பேக்டா இருந்தது, நல்லா இருந்தது.
பவர் பேக்கடா இருக்கு அப்படிங்கும்போது சூர்யா சார் அந்த ஆக்ஷன் சீன்லாம் செட் ஆயிருக்கா சூர்யா சாருக்கு?
எஸ்.
ம் ஓகே. அப்புறம்
சூர்யா இதுல டிஃப்ரெண்ட் என்ன பாத்தீங்க மத்த படங்களோட இதுல?
போத் ரொமான்ஸ் ஃபைட் ரெண்டுமே நல்லா இருந்தது,
அவங்க ரெண்டு பேரோட காம்போ கெமிஸ்ட்ரி.
ஓகே, நீங்க ரொமான்ஸ் சொன்னதுனால கேக்குறேன், pooja hegde அண்ட் சூர்யா அந்த பேரிங், ஏன்னா புது பேரிங் நல்லா இருக்கு அந்த பேரிங் பாக்குறதுக்கு?
நல்லா இருந்தது. ஓகே
ஓகே தான். அப்போ ஓகேனா ஏதோ கொஞ்சம் என்ன மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் இல்ல, நல்லா இருந்தது.
ஓகே.
போத் ரொமான்ஸும் நல்லா இருந்தது, ஸ்டண்ட்டும் நல்லா இருந்தது.
ஆ நீங்க
நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா இருந்தது.
படம் எப்படிங்க இருக்கு? என்ன பிடிச்சிருந்தது?
நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு as நான் ரொம்ப சின்ன வயசுல இருந்து சூர்யா ஃபேன். ஸோ சூர்யா சாருக்காக மட்டும்தான் வந்தேன்.
ஓகே.
ஆ,
சூர்யா ஒரு சூர்யா பண்ணா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சா?
ரொம்ப.
ஓகே. ஏன்னா கங்குவாக்கு அப்புறம் ஒரு சின்ன நெகட்டிவ் இருந்துச்சு, சூர்யா சார் அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படிலாம் சொன்னாங்க.
ஆமா ஆமா. ஆக்சுவலி வந்து ஒரு படத்தை வச்சு நம்ம we can't even judge. As a ஃபேனா நான் சொல்வேன், அந்த மாதிரி ஜட்ஜ் பண்றது ரொம்ப தப்பு தான். But it will be definitely a comeback for him.
Okay.
கம்பேக்னு சொல்ல முடியாது, he is always a hit.
ம் ஓகே, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு தான்.
அவ்வளோதான். ரொம்ப.
Okay.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.